ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு அருமையான ஒரு அட்டகாசமான rasam வைக்க போகிறோம். என்ன ரசம்னா thoothuvalai rasam தான். இந்த தூதுவளை நம்ம சாப்பிடுறதுனால நம்மளுக்கு சளி, இருமல், இளைப்பு, அப்புறம் காது மந்தமாக இருந்தாலும் நம்மளுக்கு இது வந்து சரியாகவும் பார்த்துக்கிடுங்க. இந்த rasam எப்படி வைக்கலான்னு பார்ப்போம். அதுக்கு கொஞ்சமாக புளி எடுத்து நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேன். அது கூட ரெண்டு தக்காளி சேர்த்து வச்சுருக்கேன். தக்காளி பழத்தை கைட்டை மசிச்சுனாலும் நம்ம எடுத்துக்கலாம், இல்லை மிக்சியில் அடிச்சுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் துவரம்பருப்பு, மல்லி, வெள்ளைப்பூடு, மிளகு, ரெண்டு வத்தல், அப்புறம் சீரகம். இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி சேர்க்காம பொடிச்சு எடுக்கணும். தண்ணி ஊற்றக்கூடாது, சும்மா பொடிச்சு எடுத்தால் போதும். துவரம்பருப்பு அவிச்சது இருந்தால் போட்டால் நல்லாயிருக்கும், அவிச்சது இல்லைனால நான் அவிக்காத பருப்பை எடுத்திருக்கேன். இப்போ வந்து தூதுவளையில் ஒரு பதினஞ்சு இலையை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். முள் இருக்கும், பார்த்து யூஸ் பண்ணணும். இப்போ இதை கழுவி வச்சுருக்கேன். இதையும் நம்ம இப்போ இந்த இந்த பொடிச்ச மெ மிளகு சீரகம் கூட வச்சு நம்ம இதையும் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கிடணும் பார்த்துக்கிடுங்க. இங்கே பாருங்கள், இப்போ சுற்றி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான கரைசலை வந்து ரெடி பண்ணிடுவோம். என்ன பண்ணணும்னா, இப்போ நான் வந்து இந்த ரெண்டு தக்காளியும் மறுபடியும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்டேன். இப்போ இதை நல்லா அந்த புளி, அந்த தக்காளி கரைசல் எல்லாத்தையும் நல்லா கரைச்சி எடுத்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம ரசத்தை ரெடி பண்ணிட வேண்டியதான். இப்போ நல்லா இதை கரைச்சி எடுத்துக்கிடுதேன். உங்களுக்கு கைட்டை க கரைக்க முடியும்னா கரைச்சிக்கிடுங்க. நான் எப்போதுமே மிக்சியில் போட்டு தான் அடிப்பேன், அது எனக்கு ரொம்ப டேஸ்ட்டாக தெரியும். ரசமும் நல்லா கலர்ஃபுல்லாக வரும். அதுக்காண்டி தான் மிக்சியில் போட்டு எடுக்குது. இப்போ நம்ம பொடிச்சு வச்ச அந்த எல்லாத்தையும் உள்ளே சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். இதற்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம கரைச்சி எடுத்துக்கிடணும். நம்ம எப்போதும் யூஸ்வலாக நம்ம நார்மலாக rasam வைக்க மாதிரி தான். கொஞ்சமாக அதுக்கு தேவையான அளவு கல் உப்பையும் சேர்த்து நல்லா கரைச்சிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிடுங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம அதுக்கு தாளிப்பு கொடுத்துட வேண்டியதான். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிடுங்க. rasam நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பை கொடுத்துருவோம். நல்லா கரைச்சி வச்சுக்கிடணும் இந்த மாதிரி. இதுக்கு நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு அதை நல்லா பொரிய விடணும். தீயை விட்டுறக்கூடாது, பொரிய விடணும். இப்போ இந்த காஞ்ச மிளகா நான் ஒன்று தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு நிறைய காரம் வேணுன்னா நிறைய சேர்த்துக்கிடுங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிடணும். தீயை விட்டுறக்கூடாது, சிம்லேயே வச்சுக்கிடுங்க. இப்போ இந்த கரைச்ச அந்த புளி கரைசலை வந்து நம்ம இதில் சேர்த்து கொதிக்க விட்டுற வேண்டியதான். ரசத்தை வந்து கொதிக்க விடக்கூடாது, அது நல்லா நுரைச்சி அப்படி பொங்கி வரும்போது இறக்கிட்டா நம்மளுக்கு சுவையான rasam வந்து ரெடி ஆயிரும். இங்கே பாருங்கள், கொதிக்கலை, சைடில் தான் அப்படி கொதித்து வருது. இந்த டைமில் வந்து நம்ம வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போ நான் அதை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்ற போகிறேன் பார்த்துக்கோங்க. இந்த rasam வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது மழை டைம்லேயும் சரி வெயில் டைம்லையும் நம்மளுக்கு சளி பிடிச்சிருந்தா இது வந்து சாப்பிட்டோம்னா ஈஸியாக சரியாயிரும். பிள்ளைங்களுக்கு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு கொடுத்தோம்னா ஈஸியாக அவங்களுக்கு சளி சரியாயிரும் பார்த்துக்கோங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் friends. Thank you friends, thank you for வாட்சிங்.